ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஞாயிற்றுக்கிழமையும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சேர்த்து எடுத்த vlog. பாருங்கள் என் ஹஸ்பண்ட் எப்படி பண்ணிட்டு இருக்காரு. வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னால் அவருக்கு டயர்டாக இருக்கான், நான் வரமாட்டேன் அப்படின்னாரு. நீ இப்படி பண்ணுறதை நான் அப்படியே போட்டுருவேன்னு சொன்னேன். சரி பரவாயில்ல போடு அப்படின்னாரு. அதான் போட்டுட்டேன். நேற்றுக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா பசங்க வந்து வாஃபிள்ஸ் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு 4 பேரும் ஒவ்வொரு ஃப்ளேவர் வந்து வாங்கி சாப்பிட்டோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு. இந்த வாஃபிள்ஸில் 4 ஃப்ளேவர்ஸ் வந்து 4 பேரும் வாங்கியிருந்தோம். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சாக்லேட்டில் ரெட் வெல்வெட் ஃப்ளேவர் சாப்பிட்டுட்டு இருந்தா. குட்டி மேடம் பார்த்தீங்கன்னா ரசமலாய் ஃப்ளேவர் வந்து வாங்கியிருந்தாங்க. நானும் ஹஸ்பண்டும் குனாஃபா ட்ரை பண்ணியிருந்தோம். நாலுமே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் மட்டும் சாப்பிட்டா ஓகேவா? இங்கே பாருங்கள், நம்ம ஆள் ஒருத்தர் வந்து ரெடியாக வந்துட்டார். இவனுக்கு சாக்லேட், பிஸ்கெட், இந்த மாதிரி வாஃபிள், ஸ்வீட் ஐட்டம் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஈவன் பேரிச்சம்பழம் கூட இவன் சாப்பிடுவான். சரி, நான் அவனுக்கும் போட்டாச்சு. இது இன்றைக்கி மார்னிங் டியூஸ்டே எடுத்த vlog. காலையில் சாதம் டீ வச்சுட்டு இருந்த ஒரு பக்கம். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி பொரியல் பார்த்திங்கன்னா பீன்ஸ், காராமணி, பன்னீர்லாம் போட்டு ஒரு சூப்பரான நல்ல ரிச் ப்ரோட்டீனோட ஒரு பொரியல் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ட்ரை கலரில் இந்த கேப்சிகம் வச்சு ஒரு சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் வந்து பண்ணி கொடுத்தாச்சு பசங்களுக்கு. இதுக்கான லாங் வீடியோ நம்ம சேனலில் வரும், பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.